வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரா எழுபத்தி மூணு சென்ட் உள்ள விவசாய பூமிங்க. இந்த லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா சாலக்கடை ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. சாலக்கடையிலேருந்து பொருளூர் போகிற ரோட்டு மேலேயே இந்த லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. சாலக்கடையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பொருளூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரம் டூ ஒட்டன்சத்திரம் பைபாஸ்லேருந்து ஒரு எட்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் வரணுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு அடி பக்கம் வருங்க. காடு வந்து தெக்க வடக்கு நீலிங்க. இது வந்து பஸ் ரூட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வைக்கிறதுக்கு அருமையான பூமிங்க. நல்லா செம்மண் காடுங்க. தண்ணி ஓரளவுக்கு ஆகுங்க இந்த ஏரியாவில். உங்களுக்கு சாலக்கடை பார்த்தீங்கன்னா பக்கங்க. பொருளூருக்கு சாலக்கடைக்கு சென்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் பக்கம் நானூறு அடி பக்கம் இருக்குதுங்க. நம்ம வேணும்னா ரெண்டாக பிரித்து கூட விற்று போகலாம். நாளைக்கு வாங்கினோம்னா நம்ம வாங்கி பென்சிங் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த லேண்டில் வந்து கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. தோட்டம் பண்ணுற அப்படின்னு தாராளமாக பண்ணலாங்க. ஏன்னா பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா போட்டிருக்காங்க, மக்காச்சோளம் போட்டிருக்காங்க, முருங்கை இதெல்லாம் போட்டிருக்காங்க. வெள்ளாமை பண்ணுறதுக்கு அருமையான காடுங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கர் எழுபத்தி மூணு சென்ட்டுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து தொண்ணூற்றி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசலாங்க. மேற்கு பார்த்தீங்கன்னா இந்த வரப்பு வரைக்கும் வருங்க. மண் பார்க்க நல்லா செம்மண்ணுங்க. ரோடு பேஸ் நானூறு அடி பக்கம் வருங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கர் எழுபத்தி மூணு சென்ட்டுங்க. ரேட்டு வந்து மொத்தமாக வந்து தொண்ணூற்றி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.